அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கங்க. ayyanaar thunaiயில் பார்த்தீங்கன்னா ஆள் ஆளுக்கு தான் பங்குக்கு பணம் சேர்த்து வச்சு பணத்தை பாண்டியனுக்காக கொடுக்குறாங்க. கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஒரு பாச மழை பொழியுது அப்படின்னு தான் சொல்லணும். அதில் அப்படியே எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்குது. பல்லவனோட ஆத்தா 3 லட்சமா, ஐயோ நம்ம கண்ணுக்கு உறுத்துதே அப்படின்னு பார்க்குது. திருடனுக்கு தேள் கொட்டினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அப்படியே பொசு பொசுன்னுக்கிட்டு இருக்கு. எப்படியாவது இந்த பணத்தை ஆட்டையை போடணுமே, என்னன்னு போடுறது, எல்லாரும் வீட்டில் நொய் நொயின்னு இருந்துக்கிட்டே இருக்குதுங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆடுன கால் பாடுன வாய் நிற்கான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி திருடன கை இருக்க மாட்டேங்குதுங்க. ஏய் 3 லட்சமா எல்லாரும் சேர்த்து இவனுக்கு கொடுக்குறாங்களா, ஐயோ நல்லா தானே இருந்துட்டு இருக்கேன், நடேசன் குடும்பம் நடேசன் குடும்பம் அப்படின்னுட்டு அப்படியே பார்க்கணும், ஐஸை வைக்கணும், ஆட்டையை போடணும்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் பார்த்தா விழுந்து விழுந்து வேலை பார்க்குதுங்க பல்லவனோட அம்மா. அடுத்து பாண்டியனுக்கு சந்தோஷம் தாங்களா, நாளைக்கு வந்து அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதாவது லீஸுக்கு எடுக்கிறாங்க அக்ரிமெண்ட் போடணும் இல்லையா. நிலாவும் தான் பங்குக்கு பணம் கொடுக்குறாங்க இல்லையா 60,000. அப்படியே சோழனுக்கு சந்தோஷம் தாங்கலை. இப்படிப்பட்ட ஒரு பொண்ணை யாருங்க மிஸ் பண்ணுவாங்க. அப்படியே ஏங்க ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு நிலா கிட்ட வந்து சோழன் சொல்ல, விடுங்கங்க அதனால என்ன இருக்கு, ஒன்றும் பரவாயில்ல விடுங்க அப்படிங்கிறாங்க. இருங்கங்க இருந்தாலும் நீங்க வேற லெவல் நிலா அப்படிங்கிறாங்க. அட விடுங்க பாஸ் அப்படிங்கிறாங்களா. அப்படியே ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிறாங்க. பாண்டியன் பார்க்குறாரு, டேய் உண்மையிலே நான் நீ என்னமோ என்னை அடிச்சுக்கிட்டே தின்னிக்கிட்டே இருப்பையா, சண்டை போட்டுகிட்டே இருப்போம், அதனால நீ பாசமே இல்லையோன்னு நினச்சிட்டேன். ஏண்டா டேய் அப்போ நீ என் மேலே பாசம் இல்லாம தான் இருக்கியா? அப்படிலாம் இல்லை சோழா அப்படிங்கிறாங்க. சரி சரி விடு விடு அப்படின்னு சொல்லிட்டு மார்ல தட்டிக்கிறாங்க. அப்புறம் ஏண்டா டேய் நாளைக்கு ஒரு கடைக்கு நீ ஓனரு அப்படின்னு சொல்ல, ஏன் நீனும் தான் ஒரு காருக்கு ஓனரு, டே சும்மா இருடா நான் எங்கடா காருக்கு ஓனரு, நான் வாடகைக்கே ஓட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, உடனே நிலா இருந்துட்டு என்ன சோழா நீ இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் எந்த காலத்தில் இருக்கீங்க, பணம் 5 லட்சமோ 10 லட்சமோ லோன் போட்டு கொடுக்குறாங்க, மாதம் மாதம் நீங்கள் டியூ அமௌண்ட்டை கட்டிட்டா காரு உங்களுக்கு சொந்தம் ஒரு 3 வருஷத்தில், அப்புறம் என்ன, வாவ் நல்ல ஐடியா இருக்கே அப்படின்னு சொல்ல சோழன் பார்க்குறாரு, எனக்கு இதெல்லாம் தெரியாமல் இருக்குது, ஆனால் இனிஷியல் அமௌண்ட்டுன்னு கட்டணும்ப்பா 2 லட்சம் அப்படிங்கிற நிலா பார்க்குறாங்க. இப்போ என்ன 2 லட்சம் தானே, ஓ அப்போ நீங்கள் தரப்போறீங்களா நிலா அப்படின்னு கேட்க அப்படின்னு சொன்னேன். அப்போ தரலையா, அப்புறம் என்னமோ தரப்போகிற மாதிரி பில்டப் கொடுத்தீங்க, நான் தரணும் இல்லையோ 2 லட்சம் தானேன்னு சொன்னேன். ச்சே நான் கூட அப்படிங்கல. சரி சரி விடுங்க ஏற்பாடு பண்ணலாம், ஏற்பாடு பண்ணி எப்படியாவது பணத்தை கட்டி நீங்கள் சொந்த காருக்கு ஓனர் ஆகுறீங்க, ஓகே. ஐயோ ரொம்ப தேங்க்யூங்க, நீங்கள் கொடுக்குறீங்களோ இல்லையோ, நான் ஓனர் ஆகுறனோ இல்லையோ, நீங்கள் இதெல்லாம் சொல்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறாரு. அடுத்து பார்த்தா பணத்தை கொண்டு போய் சாமி ரூமில் கொண்டு போய் வச்சிடுறாங்க. காலையிலேக்கு கொண்டு போய் கொடுக்கணும். கொடுத்துட்டு பத்திரத்தை போடுறோம். Mechanic Pandian mechanic workshop அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தில் எல்லாம் தூங்கவே இல்லைங்க. அவ்வளோ சந்தோஷமாக பேசி சந்தோஷமாக எல்லாரும் அப்படியே சிரித்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்களா. பேசிட்டு இந்த பிள்ளை பார்த்தா உட்காந்துக்கிட்டே இருக்கு. பல்லவி ஆத்தாக்காரி பல்லவன் ஆத்தா எப்படா தூங்குதுங்கிற தூங்கிட்டாங்களா. தூங்கின கையோட காலைல எந்திரிச்சு பார்க்குறாங்க. டக்குன்னு என்ன பண்ணுது, பணத்தை போய் ஆட்டையை போடுதுங்க. போட்டுட்டு எஸ்கேப் ஆகுறதுக்கு. ஆனால் பக்குன்னு அப்படியே திரும்பி பார்க்குது. பல்லவன் நிற்கிறான். நிற்கையில் டக்குன்னு என்ன பண்ணுது, பணத்தை அப்படியே வச்சுட்டு டக்குன்னு நெத்தியில் போட்டு வச்சுட்டு என்னப்பா எந்திரிச்சிட்ட? இல்லை பரீட்சை இருக்குது அதனால தான் எந்திரிச்சேன். சாமி கும்பிட்டீங்களாம்மா அப்படின்னு கேட்க, ஆமாப்பா நீ பரீட்சைக்கு நல்லா படித்து எழுதணும், பாஸ் ஆகணும், மேலும் மேலும் முன்னுக்கு வரணும் அப்படின்னு சாமி கும்பிட்டுட்டேன்ப்பா. ரொம்ப தேங்க்ஸ்மா, நீங்கள் இல்லாமல் எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா அப்படின்னு கட்டி பிடிக்க விபூதி எடுத்து வைக்க, நீ போய் படி அப்படின்னு சொல்லி படிக்க வச்சுட்டு அப்பாடா அங்கிட்ட ஒரு வாட்டி பல்லவன் படிக்க போயிறாரா. டபக்கு டபக்குன்னு பணத்தை எடுத்து சுருக்கு பைக்கில் போட்டுட்டு அப்படியே கம்பி நீட்டிடுறா. இங்கே பார்த்தா மணியாகுது, சாப்பிட்டுக்கிட்டு ரெடியாகி குளிச்சு குளிச்சு ரெடி ஆகுறாங்க. எல்லாரும் வாங்க இன்னைக்கு அப்படிங்கிற பல்லவன் மட்டும் அண்ணே எனக்கு மதியானம் பரீட்சை அப்படிங்கிறாங்க. காலையில் வந்துட்டு போடா. சரிண்ணே அப்படிங்கிறாங்க. அதுக்குள்ளே ஃபோன் பண்ணுறாரு. என்னப்பா நல்ல நேரம் முடியிருக்க வர்றது இல்லையா அப்படின்னு கேட்க பாண்டியன் உடனே இதோ வந்துட்டேனே, இந்த வந்துட்டோம், இன்னும் கொஞ்ச நேரம். என்னப்பா நீ வந்து இருந்துக்கிட்டு என்ன அவசரப்படுத்தி படுத்தி எடுக்கணும், என்னென்ன ஆச்சு, நல்ல நேரம் போயிடும்னே, வாங்கண்ணே வாங்கண்ணே அப்படின்னு கூப்பிடணும். என்னப்பா அண்ணே அதெல்லாம் கோச்சிக்காதீங்க அப்படிங்கிறாங்க. என் சைட்லேருந்து ஆள் வந்துருச்சு வா அப்படிங்கிறாங்க. இதோ வந்துட்டேன் அப்படின்னு ரெடியாக இல்லை நிற்க பாண்டியன் போயிட்டு சாமி கும்பிட்டு பணத்தை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியன் வரப்பாரு. அண்ணே நீங்களே உங்கள் கையால் எடுத்துத்தாங்கண்ணே. சேரன் உடனே நான் எடுத்தாரேன், நிலா உன் கையால் கொடுப்பா. ஆமாண்ணே நீங்கள் தான் கொடுக்கணும். சரி விடுங்க. ஆமாம் எங்கே பல்லவா அம்மா எங்கே? காணோம், நான் காலைல தான் பார்த்தேன், சாமி கும்பிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வெளியில் மார்க்கெட் எதுக்கும் போயிட்டாங்களோ, காலையிலேருந்து காணுமே. சரி வா நம்ம அதுக்குள்ள பாண்டியனுக்கு ஃபோன் அடிச்சிட்டாங்க. சீக்கிரம் பணத்தை எடுத்துருவாங்கண்ணே அப்படிங்கிறாங்க. பணத்தை போய் பார்க்குறாங்க, காணோம். டேய் பாண்டியா பணத்தை காணோம்டா. என்னென்ன சொல்றீங்க பணத்தை காணுமா அப்படிங்கிற அங்கிட்ட அங்கிட்டு தேடி பார்க்குறாங்க, காணோம். அப்படியே தூக்கி வாரி போடுது. ஐயோ பணத்தை காணுமா. பாண்டியனுக்கு ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கு, ஃபோன் மேலே ஃபோனு. அண்ணே ஃபோனை எடுக்காமல் இருக்காரு, ஃபோன் எடுக்கலைன்னா பிரச்சனைடா, ஃபோனை பண்ணி எதா இருந்தாலும் பேசிடு அப்படின்னு சோழனு நிலாவும் சொல்ல உடனே அட்டன் பண்ணி அண்ணே பணத்தை வீட்டில் காணனே. என்னப்பா இன்னொரு வரைக்கும் கால் பண்ணல, இந்தா வந்துடுறேன் இந்தா வந்துடுறேன்னு சொன்னேன்னே. அது வரைக்கும் நாங்கள் பணம் சாமி போட்ட பக்கத்தில் தான் வச்சு சாமி கும்பிட்டு நைட்டே வச்சுட்டோம், அங்கே தானே இருக்குன்னு நினச்சிட்டு போய் எடுத்துகிட்டு வரலான்னு உங்ககிட்ட வர்றேன் வரேன்னு சொன்னேன். ஆனால் இப்போ காணனே. என்னப்பா நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்ட, ச்சே நம்ப வச்சு இப்படி பண்ணிட்டியே, இப்போ என்ன பண்ணுறது, எனக்கு பணம் தேவை, நீ தரேன்னு சொன்னாலும் நான் வேற பக்கத்து எதுவும் பண்ணாமல் இருக்கேன் ஐயோ அப்படின்னு சொல்லி கத்துறாரு. அண்ணே அண்ணே கோச்சிக்காதனே, அடைச்சி வாய முடியா, நான் யாருக்காவது கொடுத்துருப்பேன், என் காசு நான் எனக்கு என்ன பண்ணுவேன் அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. பாண்டியன் இடி விழுந்த மாதிரி உட்கார எல்லாரும் ஆளாளுக்கு பயப்படுறாங்க. இப்போ என்ன ஆச்சு அப்படிங்கிற பல்லவனுக்கு தெரியுது, ஆத்தாக்காரி தான் எடுத்துட்டு போயிட்டா அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியல. அப்பதான் பல்லவன் சொல்றாரு, அண்ணே அப்படிங்கல சேரன், என்னப்பா? இல்லை அம்மா காலையில சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. சாமி கும்பிட்டு இருந்தாங்களா, உனக்கு நல்லா தெரியுமா? இல்லை நான் பார்த்தேன், பார்க்கையில பக்குன்னு பார்த்துட்டு சாமி கும்பிட்டேன்னு டக்குன்னு என்கிட்ட சொன்னாங்க. ஏப்பா எந்திரிச்ச கையோட யாராவது எதுவுமே பண்ணாமல் சாமி கும்பிடுவாங்களா? ஆமா இல்லை அப்படிங்கல, எனக்கு இது தெரியுமே. நடேசன் எல்லாத்தையும் கேட்டு உள்ளார வராரு. என்ன நீ என்னையா அப்படிங்கிற மாதிரி சோழன் பார்க்க, டே நீ சும்மாடா, நான் தான் சொன்னனே இவ கடைசியா நடுத்தருவ அப்படி ஊட்டி குப்புற கல் மண்ணை கம்புற அளவுக்கு தள்ளிட்டு போயிடுவான்னு சொன்னனே, போயிட்டாளா போயிட்டாளா, பணம் எங்கே இல்லைப்பா, அவகிட்ட தான் இருக்கு, அவ எடுத்துட்டு போயிட்டா. என்ன சொல்றீங்க அப்படிங்கிற ஆளாளுக்கு பார்க்க பல்லவனுக்கு கூடி கோவம் வர்ற மாதிரி இருக்கு. ஆனாலும் என்னப்பா அப்படிங்கல, டே பல்லவா இருடா, என்னப்பா நீ பாட்டுக்கு அப்படின்னு சேரன்லேருந்து பாண்டியன்லேருந்து பேச, டேய் நீ பல்லவா, நீ டே பல்லவா நீ தானடா சொன்ன உன் ஆத்தாக்காரி சாமி கும்பிட்டு நின்றுக்கிட்டு இருந்தான்னு. ஆமாம் நல்லா பாத்தியா, ஏதாவது பண்ணாளா? இல்லை நான் என்னை பார்த்ததுக்கப்புறம் தான் விபூதி எடுத்து வச்சு விட்டாங்க, அதான் நீ பார்த்துட்டேன்னு உன் பட்டை நாமத்தை சாத்திட்டு போயிட்டா, பணம் அவள் கைக்கு போயிடுச்சு, நான் தான் சொன்னேனே அவள் ஒரு திருட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல. விடுங்க விடுங்க என் வாயை கிளறாதீங்க, என்னது திருட்டா, அப்போ அவள் திருடுவான்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு எல்லாரும் கேட்க, நான் தான் அன்னையிலேருந்து சொல்கிறேனேப்பா அவளை வீட்டுக்குள்ள சேர்த்தா தலை குனிவிங்கன்னு. டே பாண்டியா நீ இப்போ தலை குனிஞ்சு உட்கார்றது பெருசு இல்லை, ஆனால் உன்னை நம்பி பணம் தேவைன்னு உனக்கு ஒத்திக்கி கொடுக்குறேன்னு சொன்னான் பாரு, அந்த ஆள் மனுஷன் பாவையா, அவனை நினச்சி பாத்தியா அப்படிங்கிற எல்லாரும் ஆடி போகிறாங்க. சோழனுக்கு செம்ம காண்டாகுது. என்னப்பா சொல்கிறீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, டேய் அவள் ஒரு திருடிடா, அவள் திருடினா அப்போ திருடிங்கனால தான் அவளை வேணான்னு சொன்னீங்களா? நான் எங்கடா சொன்னேன், நான் கஷ்டப்பட்டு வச்சிருந்த பணத்தை திருடிட்டு ஓடிட்டாடா, அவன் ஏன் உங்களை திருடிட்டு போனா, உங்கள் பணம் அவங்க பணம் எல்லாம் ஒன்று தானே, அம்மா எதுக்குப்பா உங்கள் பணத்தை எடுத்துகிட்டு போகணும், பொண்டாட்டி காசை புருஷன் காசை யாராவது பொண்டாட்டி எடுத்துகிட்டு போவாங்களா? டேய் புருஷன் காசா இருந்தா தானடா பொண்டாட்டி எடுத்துகிட்டு போக மாட்டா, புருஷனே இல்லாதப்ப அந்த காசை எடுத்துகிட்டு தானே போவா அப்படின்னு உண்மையை சொல்லிடுறாரு. எல்லாருக்கும் தூக்கி வாரி போடுது. அப்பா அப்போ அம்மாவுக்கு நீங்கள் புருஷன் இல்லைன்னா அப்போ எனக்கு அப்பா இல்லையா? ஐயோ சொல்ல வச்சுட்டானே, நான் என்ன பண்ணுவேன்? டே பல்லவா உன்னை நான் பெத்த புள்ளையா தான்டா வளர்த்துட்டு இருக்கேன், ஆனால் நான் உன் அப்பா இல்லைடா அப்படி தாங்க உட்காந்துட்டாரு. அப்படியே பல்லவன் அழுகுறாரு. என்னாச்சு, எனக்கு அம்மா தான் இல்லைன்னு நினச்சேன், வேற வேறன்னு, அப்பாவும் இல்லையா வேறையா அப்படிங்கிற, டே டே நான் உங்களை அப்படிலாம் நினைக்கலடா அப்படின்னு எல்லாரும் பல்லவனை ஆறுதல் சொல்றாங்க. சோழனுக்கு நிலாவுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, தவிச்சு போறாங்க. என் அப்பா அம்மா எனக்கு தனியா, நீங்க அண்ணன் இல்லையா, நீங்க அண்ணன் இல்லையா, ஐயோ உலகமே இருந்தாலும் சரிடா, ஒன்னா வயிற்றுக்குள்ள பிறந்தா தானா, ஒரு வயிற்றுல இருக்கும் போது அண்ணன் தம்பின்னு இல்லடா, மனசால நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து வாழ்ந்துட்டோம், இவங்க சொன்னதுனால தானே தெரியுது, அந்த ஃபோட்டோ பார்த்ததுனால, இல்லாட்டி தெரியுமா, ஐயோ நான் ஒருத்தன் அந்த ஃபோட்டோ பார்த்து உங்ககிட்ட உண்மையை சொன்னது தப்பு அப்படின்னு இங்கே புலம்புறாரு நடேசன். அதுக்கப்புறம் அவன் எங்கே போயிருந்தாலும் சரி அந்த பணத்தை வாங்காம விட மாட்டேன் அப்படிங்கிற பல்லவன் பார்க்குறாரு. அண்ணே அந்த பணத்தை எப்படியா தேடி கண்டு வந்து கொண்டு வந்து கொடுங்க, அண்ணனுக்கு அந்த ஒர்க் ஷாப் எடுக்கணும், பாண்டியன் பாவம் அப்படிங்கிறாங்க. டே என் பாவத்தை விடுறா, எனக்கு ஒன்றும் இது இல்லை, இந்த கடை இல்லைன்னா இன்னொரு கடை, ஆனால் உனக்கு இப்படி ஒரு கெட்ட அம்மாவா, அண்ணே எனக்கு விடுண்ணே, எனக்கு நீங்கள் போதுண்ணே, ஐயோ ஆனாலும் மனசு வலிக்குதுண்ணே அப்படின்னு அழுகுறாங்க. நிலா அவன் சொல்ல, நீ கவலைப்படாமல் இரு, உங்கள் அம்மாவை நான் தேடி பிடிச்சி கொண்டு வரோம் அப்படிங்கல. அண்ணி எனக்கு எதுக்குண்ணே அந்த மாதிரி ஒரு அம்மா, எனக்கு அந்த மாதிரி ஒரு அம்மா தேவையில்லை அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்கள் வந்து ரெண்டாம் தரம் கட்டிக்கவே இல்லையா, நான் ஏமா பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உண்மையாக சொல்ல ஆரம்பிக்கிறாருங்க. அந்த பாதகத்தை இப்படி எடுத்துகிட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு, அப்போது ஒரு திருடிக்கு பிறந்தவளா நானு அப்படின்னு அழுகிறாரு. அட அழுகாதடா, அவளுக்கு உனக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு நீ நினச்சிட்ட, முடிவு பண்ணிட்ட, அப்புறம் என்ன, நம்ம பணத்தை எப்படியா தேடி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலாவும் சோழனும் கிளம்புறாங்க. அது நேரம் எந்த ஊரில் எங்கே பதுங்கிக்கிட்டு டச்சப் உமன், அது நேரம் எந்த டச்சப்பில் இருக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இந்த அம்மா எங்கே இருக்குதோ, ஆனாலும் நம்ம தலைவனும் தலைவியும் கண்டிப்பாக கண்டுபிடிப்பாங்க. இவங்க கண்ணு ரெண்டு பேரோட கண்ணில் அவங்க படுவாங்க. அதானே கதையோட ரீல்ஸே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க.
உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.